கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நங்கவரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட கருப்பண்ணமேடு பகுதியை சேர்ந்தவர்தான் பழனிசாமி. இவருடைய தங்கைதான் மல்லிகா. இவருக்கு ஹரிபிரசாத் என்ற மகனும் ரேணுகாதேவி என்ற மகளும் உள்ளனர். இந்த நிலையில்தான் ஹரிபிரசாத் அதே ஊரைச் சேர்ந்த மனோரஞ்சினி என்ற இளம்பெண்ணை கடந்த 2 வருடங்களாக காதலித்து வந்திருக்கிறார். இதை பெண் வீட்டார் கண்டித்தும் வந்துள்ளனர். இதனால் ஹரிபிரசாத் கரூர் டெக்ஸ் நிறுவனத்தில் தங்கி வேலை பார்த்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பெண் வீட்டாரின் மிரட்டல் குறித்து மல்லிகா அவரது உறவினர் மூலம் குளித்தலை காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றையும் அளித்திருந்தார். எனினும் குளித்தலை காவல்துறையினர் எதிர்த்தரருக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு கடந்த 5ஆம் தேதியன்று ஹரிபிரசாத்தும் அபியும் காதல் திருமணம் செய்து கொண்டு திருப்பூர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சமடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அபியின் குடும்பத்தார் அன்று முதல் ஹரிபிரசாத்தின் வீட்டிற்கு சென்று அங்கிருந்த மல்லிகா மற்றும் அவரது கணவனான ராஜு ஆகிய இருவரையுமே அடிக்கடி மிரட்டி அவர்களோடு தகராறு செய்து அச்சுறுத்தி மிரட்டியும் வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று வீட்டிலிருந்த மல்லிகாவை அபியின் குடும்பத்தார்களான கன்னியம்மாள், ஜோதி, பிரேமா, சிறுமாயி, லட்சுமி உள்ளிட்ட 5 பேர் சேர்ந்து நீங்கள் செத்தால் உங்கள் மகன் இங்கே வருவான் என மல்லிகாவை சரமாரியாக அடித்து துன்புறுத்தியும் உள்ளனர். இது குறித்து மல்லிகாவின் தம்பியான பழனிசாமி அவசர எண் 100க்கு தகவல் தெரிவித்தும் உள்ளார். ஆனால் அது பற்றி எந்த போலீசாரும் வீட்டில் வந்து விசாரணையோ பாதுகாப்போ கொடுக்கவில்லை. இதனால் மல்லிகா தம்பியான பழனிசாமி குற்றம் சாட்டியும் இருக்கிறார். இதனால் அன்று முதல் மனவேதனையில் இருந்த மல்லிகா வீட்டில் தூக்குமாட்டி தற்கொலை செய்தும் கொண்டுள்ளார். இதனை அறிந்த குளித்தலை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மல்லிகாவின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மல்லிகா தற்கொலைக்கு குளித்தலை காவல்துறையினர் முக்கிய காரணம் என மல்லிகாவின் உறவினர்களும் திரண்டு வந்து குளித்தலை காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். காதல் திருமணம் செய்து கொண்ட விவகாரத்தில் பெண் வீட்டாரின் மிரட்டலுக்கு பயந்து மாப்பிள்ளையின் தாயார் தற்கொலை செய்து கொண்டுள்ள இந்த சம்பவமானது குளித்தலை பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.